Akbar Birbal கதை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாட்சி சொல்ல வந்த புளிய மரம். ஒரு பெரியவர் ஒருவர் காட்டு வழியாக அடுத்த ஊருக்கு போயிட்டு இருக்காரு. கையில் நிறைய பணமும் வச்சிருக்காரு. தனியாக போகும்போது இவ்வளோ பணம் கையில் இருக்கேன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது வழியில் அவரோட நண்பரை பார்க்குறாரு. அவர் ஒரு ஊருக்கு தான் திரும்பிட்டு இருக்காரு. நண்பா, நல்ல வேளை நான் உன்னை சந்திச்சேன். இந்த என் கையில் இவ்வளோ பணம் நான் எடுத்துட்டு அடுத்த ஊருக்கு போகிறது நல்லதில்லை, நீ கொண்டு போய் வச்சிரு, நான் ஊருக்கு திரும்பி வந்ததும் உன்கிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லி நண்பர்கிட்ட சொல்கிறார். இதனால் என்ன நண்பா, நீ தைரியமாக போயிட்டு வா, நான் பத்திரமா வச்சிருக்கேன்னு சொல்லி அவர் வாங்கிக்கிறார். கொஞ்ச நாள் கழித்து அவர் ஊருக்கு திரும்பி வந்ததும் அவரோட நண்பர்கிட்ட போய், நண்பா, அன்னைக்கு காட்டு வழியில் உன்கிட்ட பணம் கொடுத்துறேன், அது கொஞ்சம் கொடுப்பா, நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன்னு சொல்லி கேட்குறார். பணமா? காட்டு வழியா? நான் எங்கே உன்னை பார்த்தேன், நீ எங்கே என்கிட்ட பணம் கொடுத்த அப்படின்னு சொல்லி ஏமாத்துகிறார். இதை தாங்கிக்கவே முடியாத அந்த பெரியவர் பீர்பால்கிட்ட போய் முறையிடுறார். உடனே பீர்பால் ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லி தீர்ப்பு சொல்லிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை வைக்கிறார். ரெண்டு பேர்த்து பக்கமும் கேட்குறாரு. நீங்கள் எந்த பக்கம் போனீங்க ஐயா, நீங்கள் எப்போ கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறார். உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, ஐயா, நான் அடுத்த ஊருக்கு வியாபார அவசியமாக போகும்போது என் நண்பரை காட்டு வழியில் பார்த்தேன். அங்கே ஒரு புளிய மரத்துக்கடியில் வச்சு தான் நான் பணம் கொடுத்தேன், இவன் வாங்கிட்டு இப்போ இல்லைன்னு சொல்கிறான் அப்படின்னு. உடனே அந்த நண்பர் சாதிக்கிறார், நான் காட்டு வழியில் போகவே இல்லை, எந்த புளிய மரத்துக்கிட்ட நான் காசும் வாங்கவே இல்லை, இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா ஐயா பெரியவரே, இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நீங்கள் எந்த புளி மரத்துக்கு கீழே நின்று நீங்கள் காசு கொடுத்தீங்களோ அந்த புளி மரத்தை போய் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, சாட்சி சொல்லட்டும், அப்புறமா நான் உங்களுக்கு பணம் வாங்கி தரேன்னு சொல்லிடுறார். பெரியவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. எப்படிரா மரம் வந்து சாட்சி சொல்லும், பீர்பால் இப்படி சொல்கிறாரு, இருந்தாலும் பீர்பால் சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குன்னு பீர்பால் மேலே நம்பிக்கை வச்ச அந்த பெரியவர் காட்டை நோக்கி நடந்து போயிடுறார். சில மணி நேரமாயும் அந்த பெரியவர் வரல. உடனே பீர்பால் அந்த பெரியவரோட நண்பரை பார்த்து, ஏன் ஐயா இன்னுமே அந்த பெரியவர் வரலையே, அவ்வளோ தூரமாவா இருக்கு அந்த காடு, அந்த காட்டில் அந்த புளிய மரம் நீ எங்கே இருக்குதோ தெரியலையே, இன்னும் எவ்வளோ நேரம் தான் நம்ம இப்படியே காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு உடனே அந்த நண்பர் சொல்கிறார், இல்லை இப்போ எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கு, இப்போதான் காட்டுக்கே போயிருப்பான், இன்னும் புளிய மரம் வந்து 4 மைல் தூரம் இருக்கும், ஆனால் வரதுக்கு லேட்டு தான் ஆகும், கொஞ்சம் வர சிரமம் தான், பொறுத்துருங்க பீர்பால்னு சொல்கிறார். இவர் ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நம்ம காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி சில மணி நேரங்கள் ஆகுது, பெரியவர் திரும்பி வரார் வாடி முகத்தோட. ஏன் ஐயா அப்படின்னு கேட்குறார். இல்லை, நானும் நீங்கள் சொன்னீங்கன்னு மரத்தை வா வான்னு கூப்பிட்டேன், மரம் அசையவே இல்லையே, இப்போ நான் என் பணத்துக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்கிறார். உடனே பீர்பால் சொல்கிறார், அதெல்லாம் மரம் வந்து சாட்சி சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். நிஜமா புளிய மரம் வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த நண்பருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அப்புறம்தான் பீர்பால் அந்த நண்பரை பார்த்து சொன்னார், நீ எந்த காட்டு பக்கமும் போகலை, எந்த காட்டு வழியிலும் புளிய மரத்தை பார்க்கல, எந்த புளிய மரத்துக்கடியிலும் நீ பணமே வாங்கலை. ஆனால் இந்த பெரியவர் அந்த காட்டு வழியில தான் போகிறார், அந்த காட்டு வழியில் அந்த புளிய மரம் இவ்வளோ மைல் தூரம் தான் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சுது? ஆக மொத்தம் நீ தவறு செஞ்சிருக்க, இந்த தவறை நீயே ஒத்துக்கோ. தவறு ஒத்துக்கலைன்னா உனக்கு கடுமையான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் அந்த நண்பர் பயந்து போய், ஆமாம் ஆமாம், நான் அவரை பார்த்தது உண்மை, புளிய மரத்துக்கடியில் பணம் வாங்கினதும் உண்மை, எனக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுத்துறாதீங்க நண்பா, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இப்போவே நான் உன் பணத்தையும் கொடுத்துட்றேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யாரோட பொருளுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாது. ஒருத்தர் பொருளுக்கோ இல்லை ஏதாவது ஒன்று திருடிட்டோன்னா கண்டிப்பாக நிச்சயம் நம்ம அகப்பட்டு தான் செய்வோம். அதனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்கிறது தான் இதோட மாறல். யாரும் யாரையும் ஏமாற்றக்கூடாது.